எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் லூக்கா பன்னிரண்டு ஏழு சொல்லுகிறது, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். ஆம் பிரியமானவர்களே, நம் தலையில் உள்ள மயிரை நம்மாலேயே எண்ணவே முடியாது. ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறார். நம் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது நாம் எப்படி உருவானோம் என்பதை கூட நாம் அறியாமல் இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறபடி சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினாறில் நம்முடைய கருவை கர்த்தருடைய கண்கள் கண்டிருக்கிறது. நம்முடைய அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தையும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் அவருடைய புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அவர் நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். தேவாதி தேவன் சர்வத்தையும் படைத்தவர் உங்களுடைய தலையில் உள்ள மயிரை எல்லாம் எண்ணி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருக்கும்போது நீங்கள் ஆண்டவரை நோக்கி இப்படி கூட சொல்லியிருக்கலாம், ஐயோ ஆண்டவர் என்னை பார்க்கவே இல்லையே, அவருக்கு என்ன தெரியவே தெரியாது என்று சொல்லியிருக்கலாம். இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ என் உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று. ஆம், ஒரு அன்பான சகோதரி அப்படித்தான் ஒரு சாட்சியை சொல்லியிருக்கிறாங்க. சகோதரி பரம்ஜித் இருபத்தைந்து வருஷமாக இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் பங்காளராக இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே நடந்தது என்ன? அவர்களுக்கு திருமணம் ஆவதற்காக பத்து ஆண்டுகள் காத்திருந்தார்கள். எல்லாரும் கேலி செய்தார்கள், உன்னுடைய ஆண்டவர் எங்க, ஏன் உனக்கு ஆசீர்வாதமே இல்லை என்று அவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்படியான நிலைமையில என்னுடைய கணவருக்கு அவருடைய ஜெப விண்ணப்பத்தை எழுதி தெரிவித்திருந்தார்கள். என்னுடைய கணவரும் ஜெபித்துவிட்டு எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று, நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு போன்ற வசனங்களை எழுதி அனுப்பியிருந்தார்கள். நிச்சயமாகவே உனக்கு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது, நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் கொடுப்பார் என்று எழுதியிருந்தார்கள். என்ன ஆச்சரியம், நாற்பத்தி நாலு வயதிலே அவர்களுக்கு திருமணம் நடந்தது. இன்னும் அவர்கள் குழந்தைக்காக ஐந்து வருடம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி கதறினார்கள். அப்பொழுதுதான் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு இணைந்திருக்கிற சீஷா தொண்டு நிறுவனத்தை அறிந்து கொண்டார்கள். எப்படி நாங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டு ஏழை சிறு பிள்ளைகளுக்கு உதவ முன் வந்தார்கள். என்ன ஆச்சரியம், கொஞ்ச நாள்லேயே கர்த்தர் அவர்களை நினைத்தருளினார். ஒரு அழகான பெண் குழந்தையை கொடுத்தார். அந்த குழந்தைக்கு மகிமா என்ற பெயரை சூட்டி மகிழ்ந்தார்கள்.
ஆனால் திரும்பவும் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம். அவங்க கணவருக்கு திடீரென்று ஒரு ஆக்சிடென்ட், ஷாக் அடித்ததுனால் சரீரத்தில் வேதனை. டாக்டர்லாம் கைவிட்டுட்டாங்க. சர்ஜரி பண்ணவே முடியாது, இவர் பிழைக்க மாட்டார் என்று சொன்ன பொழுது இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்திற்கு ஓடி வந்தார்கள். அங்கு உள்ள ஜெப வீரர்கள் அவர்களுக்காக ஜெபித்து அனுப்பின பொழுது ஆண்டவர் அற்புதமாக அவர்கள் கணவருக்கு திரும்ப சுகத்தை கொடுத்தார். ஒரு சர்ஜரி மூலமாக அவர் சுகத்தை பெற்றுக்கொண்டார். இன்னும் சொந்த வீட்டிற்காக அவர்கள் வெகு நாட்கள் காத்திருந்தார்கள். அப்பொழுதும் இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரம் கட்டுவதற்காக பணம் அனுப்பினார்கள். கொஞ்ச நாள்லேயே கர்த்தர் அவர்கள் அழகான வீடை கட்டும்படி அவர்களுக்கு உதவி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறார். உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். இந்த சகோதரி பரம்ஜீத்துக்கு ஆண்டவர் எப்படி உதவி செய்தாரோ அதே போல உங்களுக்கும் செய்வார். ஒன்றன் பின் ஒன்றாக அற்புதங்கள் அந்த சகோதரிக்கு நடந்தது. இதே போல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலையும் செய்வார். பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படியாக இறங்குவீராக. உன் கடவுள் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கூட உமது பிள்ளைகளிடத்துல கேட்டுக்கொண்டிருக்கலாம்ப்பா. அவ்வளோ பிரச்சனையோடு உமது பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த நேரத்தில் இப்பொழுது இன்றைக்கு ஒரு அற்புதம் அவர்கள் வாழ்க்கையிலே நடக்கட்டும்ப்பா. இந்த சகோதரி பரம்ஜித்தை போல திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கலாம், குழந்தைக்காக காத்திருக்கலாம், வீட்டுக்காக காத்திருக்கலாம். ஆண்டவரே, இப்பொழுது ஒரு அற்புதம் அவர்கள் வாழ்க்கையிலே நடைபெறுவதாக, நடைபெறுவதாக. ஆண்டவரே, அவர்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் நீர் எண்ணி வைத்திருக்கிறீர் என்பதை காட்டும் சுவாமி, காட்டும் அப்பா, காட்டும். அவர்கள் காத்திருந்த நாட்கள் போதும் சுவாமி. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா, நடக்கட்டும். ஆண்டவரே, அழகான பிள்ளை மகிமாவை கொடுத்து அவள் ஸ்கூல்ல அவார்டுக்கு மேலே அவார்டு வாங்கும்படி இந்த சிஸ்டர் பரம்ஜீத்துக்கு செய்தீரப்பா. அதே போல மது பிள்ளைகளுக்கும் செய்யுமப்பா. அழகான குழந்தை, திறமசாலியான பிள்ளைகளை பெற்றெடுக்க உதவி செய்யும், உதவி செய்யும். சரீரத்தின் வியாதிகளும் இப்பொழுது மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும். ஆண்டவரே, அவர்கள் சரீரத்திற்குள்ளே இருக்கிற உறுப்புகள் பழுதடைந்து போயிருக்கிறதையும் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. இந்த வேளையிலே ஒவ்வொரு உறுப்பும் சரியாக செயல்பட ஆரம்பிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தை அவர்கள் மீது வைத்து சுகமாக்கும்பா, சுகமாக்கும். எல்லா சுகவீனமும் இப்பொழுது மறைந்து போகட்டும். சுகமா இருக்கட்டும்ப்பா. தடவி கொடுத்து சுகமாக்கும். அற்புதத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும்ப்பா, பெற்றுக்கொள்ளட்டும். இந்த நிமிஷத்துல ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. தேவைகள் எல்லாவற்றையும் நீர் அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you, dear friends.